வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy Kandasamy. TNTET 2024 பேட்சை நம்ம இப்போ இருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு கிளாஸஸாக கொண்டு போயிட்டே இருப்போம். டோட்டல் கிளாஸஸும் எல்லா சப்ஜெக்டும் நம்ம கொண்டு வந்துடலாம். இப்போ என்னன்னா முதல்ல தமிழை பார்க்க போகிறோம். தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியங்கள்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுவும் பக்தி பரவசமாக வழிபாட்டு இலக்கியங்கள்ல இருந்து நம்ம ஆரம்பிச்சலாம். சமய இலக்கியங்கள்ல இருந்து நம்ம கொண்டு போயிடலாம். இப்போ இது என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, நம்மளுடைய தமிழ்ல பொறுத்த வரைக்கும் என்னென்ன இது நம்ம படிச்சா போதும், எது எது நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஏரியாக்கள் நிறைய இருக்கு. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே அப்படி இருக்கு. பட் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ண போறோம்னா, ஒரு அவுட்டர் லைன் நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும். இப்போ நம்ம தமிழ்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இலக்கணம் எடுத்துக்குவோம். அந்த இலக்கணம் அப்படின்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்றது நமக்கு தெரியும். அதுல எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய இலக்கணங்கள் நம்ம படிச்சுக்கலாம். பொது நிறைய விஷயங்கள் இருக்கு. சரி, அதே மாதிரி இலக்கியத்துக்குமே ஒரு சில இது ஒரு கண்டினியூ டைட்டில்ஸ் இருக்கு இல்லைங்களா? அந்த அடிப்படையில் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த இலக்கியங்கள்ல வந்து ஃபர்ஸ்ட் அந்த 8 தொகை 10 பாட்டு இதெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா? ஸோ இது வந்து 11 மேல் கணக்கு நூல்கள், 11 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு நம்ம படிப்போம். அந்த மேல் கணக்கு நூல்கள் வந்து 8 தொகை 10 பாட்டு நம்ம படிப்போம். அந்த 8 தொகை அதுல வந்து அக இலக்கணங்கள், புற இலக்கணங்கள், அகம்புறம் சார்ந்த இலக்கணங்கள் நமக்கு நிறைய இருக்கு. அந்த 8 தொகை நூல்கள்ல நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, புறநானூறு இதெல்லாம் வரிசையை படிக்கும் பொழுது நமக்கு அந்த புறநூல்கள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த புறநானூறு, பதிற்று பத்து இது வந்து புறநூல்கள். அகம்புறம் ரெண்டுக்கும் கலந்த நூல்களா சொல்லப்படுறது வந்து பரிபாடல் இல்லைங்களா? சோ இது அப்புறம் மீதி இருக்கிற 5 நூல்களுமே வந்து நமக்கு வரிசையா வரக்கூடிய அந்த என்ன சொல்றது அந்த அகம் சார்ந்த நூல்களாக நம்ம படிப்போம். அதே மாதிரி 10 பாட்டுலையும் வந்துட்டு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் பழைய மைண்ட்ல வச்சுட்டு குறிஞ்சி பாட்டு, முல்லை பாட்டு, நன்னெல் வடை, மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை இதெல்லாம் நம்ம வரிசையா வந்துட்டே இருப்போம் இல்லைங்களா? அந்த இதுல வந்து மதுரை காஞ்சி மட்டும் புற நூல்களா போயிடும். மீதி ஆற்றுப்படை 5 நூல்கள், திருமுருகாற்றுப்படை, பெருநாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை அல்லது மலையப்படுகிறோம்னு சொல்லிட்டு அது கூட மதுரை காஞ்சி இதெல்லாம் சேர்ந்து நமக்கு புறநூல்களா படிப்போம். இந்த பக்கம் இருக்கக்கூடிய மீதி நாலுமே வந்து அகநூல்களை நம்ம படிப்போம். சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா சங்க இலக்கியங்களை வந்துட்டு 8 தொகை 10 பாட்டுன்னு சொல்லிட்டு அதுல 13 மேல் கணக்கு நூல்கள் நம்ம இதை பிரிச்சு தனித்தனியா நம்ம படிச்சுட்டு இருப்போம். இது எல்லா நூல்களும் படிக்கணும்னா கண்டிப்பா இல்லை. ஒரு சில நூல்கள் மட்டும் நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க, அதை மட்டும் நம்ம படிச்சா போதும். அதுக்கப்புறம் கீழே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஐம்பெரும் காப்பியங்கள், 5 காப்பியங்கள், 11 கீழ்கணக்கு நூல்கள் இருக்கு. அது வந்து நமக்கு திருக்குறள் முப்பால், கடுகம், கோவைன்னு சொல்லிட்டு வரிசையா வருது பாருங்க. அந்த 11 கீழ்கணக்கு நூல்களும் வரிசையா படிக்கணும். அதுக்கப்புறம் ஐம்பெரும் காப்பியங்கள், 5 சிறு காப்பியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சேவை, வளையாபதி கொண்டலை, இதெல்லாம் ஐம்பெரும் காப்பியங்கள், உதயகுமார் காவியம், இந்த மாதிரி வந்து பாத்தீங்களா, இதெல்லாம் 5 காப்பியங்கள். இந்த வரிசை நம்ம தனியா பாத்துக்கலாம். ஆனா 5 காப்பியங்கள் இந்த நீலகேசியில நமக்கு கொடுத்துருக்காங்க இப்போ இந்த டைம்ல வந்துட்டு இந்த புக்ல வந்துட்டு புதுசா வந்திருக்க புக்குகள்ல. சரி, இப்ப இங்க என்ன நம்ம ஒரு அவுட்டர் லைன் ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம தமிழ்ல வந்து இலக்கியங்கள் இதுவாக தான் இருக்கும். அதாவது 11 மேல் கணக்கு, 11 கீழ் கணக்கு, 5 பெருங்காப்பியம், 5 காப்பியங்கள். அதுக்கு கீழே வந்துட்டு வழிபாட்டு பாடல்கள், அப்புறம் பல்லு. அது பல்லு அப்படின்னா சிற்றிலக்கியங்கள் சொல்லக்கூடியது. 96 வகை சிற்றிலக்கியங்கள் வந்து ஒரு சில சிற்றிலக்கியங்கள் நமக்கு கொடுத்துருப்பாங்க. பல்லு, தூது இதெல்லாம் வந்து நம்ம தனியா படிக்க வேண்டியது இருக்கு. ஸோ இது எல்லாம் போக அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா ஒரு அவுட்டர் லைன் நம்ம ஃபர்ஸ்ட் செட் பண்ணிக்கிறோம். அதுல என்னென்ன ஏரியா நம்ம படிச்சு வச்சுக்கணும், இந்த ஏரியா வந்து நமக்கு எக்ஸாம் வரும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் ஏற்கனவே கொடுத்துருக்கு. அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து எந்தெந்த ஏரியால கொஸ்டின் எடுத்துருக்காங்கன்னா கம்பல்சரி இந்த டாபிக்ல கேள்விகள் எடுத்துட்டு தான் இருக்காங்க. சரி, இதை இப்ப நான் பார்த்துருவோம். அப்புறம் அது மட்டும் இல்லாம துணைப்பாட முறைநடை அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து பழைய கவிஞர்கள், புதிய கவிஞர்கள் வரிசையா ஒவ்வொருத்தையும் நம்ம அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்ம படிச்சுட்டு வரப்போறோம். ஸோ இதுதான் வந்து தமிழுக்கு இருக்கக்கூடிய ஒரு அவுட்லைன். இதை பேஸ் பண்ணி நம்ம அடுத்தடுத்த கிளாஸஸ் வந்துட்டே இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பாத்தீங்கன்னா நமக்கு முதல்ல அதாவது என்ன சொல்றது, 8 தொகை 10 பாட்டுங்கிறது 11 மேல்கணக்கு நூல்கள் நம்ம படிச்சிருப்போம். இது வந்து ஃபர்ஸ்டா நம்ம வச்சுட்டாலும் கூட நம்ம முதல்ல கடவுள் வாழ்த்த ஆரம்பிக்கிற மாதிரி வழிபாட்டு பாடல்களை சமய இலக்கியங்கள் இருந்து நம்ம ஆரம்பிச்சலாம். இதன் அடிப்படையில் வந்துட்டு சைவம் வைணவம் அப்படின்னு நமக்கு தமிழ்ல கொடுத்துருப்பாங்க. அந்த சைவம் வைணவம் அப்படிங்கிற ஏரியாவில் இருந்துதான் இப்ப நம்ம பார்க்கக்கூடியது வந்து நம்ம வைணவம் சம்பந்தப்பட்ட ஃபர்ஸ்ட் தான் நாச்சியார் திருமொழி 143 பாடல்கள் கொண்ட நாச்சியார் திருமொழியும், அதே மாதிரி பெருமாள் திருமொழியும் 105 பாடல்கள் கொண்ட பெருமாள் திருமொழியும் நம்ம இதுல ஒவ்வொரு பாடல்கள் நம்ம கொடுத்துருப்பாங்க. நாச்சியார் திருமொழியில 2 பாடல் கொடுத்துருப்பாங்க, பெருமாள் திருமொழியில ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க. சோ இந்த மாதிரி வைணவம், அடுத்து சைவத்துல வரக்கூடியது. அதே மாதிரி நமக்கு அந்த கிறித்துவ மதங்கள், அதே சமயம் கிறித்துவ சம்பந்தப்பட்ட ஹெச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை எழுதின அந்த நூல்கள், அப்புறம் சீராபுராணம் முஸ்லிம் என்ன சொல்றது இஸ்லாம் சம்பந்தப்பட்ட நூல்கள், இப்படி சமண காப்பியங்கள் எது, இந்த மாதிரி பௌத்த காப்பியங்கள் எது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழிபாட்டு பாடல்கள் முதல்ல பார்த்துட்டு அடுத்தடுத்து நம்ம ஒவ்வொரு இலக்கியமா நம்ம போக ஆரம்பிச்சலாம். இதன் அடிப்படையில் முதலில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா சமய இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாத்தீங்கன்னா முதல்ல சமயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகும் பொழுது இதுக்குன்னு ஒவ்வொன்றுக்குமே ஒரு பொற்காலம் இருக்கு. பக்தி இலக்கியத்தின் மறுமலர்ச்சி காலம் அப்படின்னு சொல்றது வந்து பல்லவர்களுடைய காலகட்டம் சொல்லுவாங்க. பக்தி இலக்கியத்தின் மறுமலர்ச்சி காலம் பல்லவர்களின் காலம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நமக்கு பொற்காலம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா நம்ம தமிழ்ல வந்துட்டு சேர சோழ பாண்டியர்கள் தான் வந்து நமக்கு தமிழகத்தினுடைய பொற்காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே முகலாயர்களுடைய பொற்காலம் எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நம்ம ஷாஜகான் காலகட்டத்தை நம்ம சொல்லுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குப்தருடைய காலம், இந்தியாவின் பொற்காலம் எது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா குப்தர்கள் வாழ்ந்த கிமு, அதாவது கிபி கிறிஸ்து பிறப்பதற்கு பின் அது பொது ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அந்த ஏரியால வந்து 312ல இருந்து 600 சம்திங் வரைக்கும் இருந்து அந்த குப்தருடைய காலம் வந்து இந்தியாவின் பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு படிப்போம். எதுக்காக இந்த லிஸ்ட் எல்லாம் அப்பப்ப ரிமைண்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா அந்த பொற்காலம், இது இந்த பொற்காலம், இது அந்த பொற்காலம், இந்த பொற்காலத்துக்கு ஒவ்வொரு கேள்விகள் அடிக்கடி எக்ஸாமுக்கு எடுக்கிறாங்க. இந்த மாதிரி போர்ஷன் டைம்ல நம்ம ஒவ்வொன்றும் அந்த லிஸ்ட் வச்சு நம்ம பார்த்துக்கலாம். சோ இப்படியாக இந்த அடிப்படையில் வந்துட்டு இப்ப நம்ம சமய இலக்கியங்கள் அப்படின்னு வரும்பொழுது பல்லவருடைய ஆட்சி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பக்தி இலக்கியத்தின் மறுமலர்ச்சி காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. சமண பௌத்த சமயங்கள் சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா உயிர், உடம்பு, பொருள், இளமை ஆகியன. பாருங்க, உயிர், உடல், பொருள், இளமை இதெல்லாம் பாத்தீங்கன்னா நிலையாக இல்லாமல் மறைந்து விடக்கூடியது. இவற்றை உணர்ந்து அறத்தை வளர்த்து மனிதன் வாழ வேண்டும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இது. பாருங்க, இது எதுவுமே உண்மையானது இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சமண பௌத்த சமயங்கள் சொல்லுதுன்றது வச்சுக்கோங்க. இது எல்லா சமயங்களும் சொல்ற ஒரு கான்செப்ட் தாங்க. பட் இதுல வந்து என்ன சொல்ல போறோம்னா எங்களோட வரிகளை நோட் பண்ணி வச்சுக்கணும். உயிர், உடம்பு, பொருள், இளமை அப்படிங்கிற வார்த்தை வந்து இந்த சமண பௌத்த சமயங்கள் அப்படிங்கிறத நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். சரிங்களா? சரி, இப்ப நெக்ஸ்ட் வந்து இதே இதுலயே வந்துட்டு என்னது மனிதன் மாற வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மைண்ட்ல வச்சுக்கோங்க. இப்ப நாயன்மார்கள் ஆழ்வார்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்து நாயன்மார்கள், ஆழ்வார்கள், இவங்க சைவம். நாயன்மார்கள், ஆழ்வார்கள் அப்படிங்கிறது ரெண்டாவது பாயிண்ட். ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொன்னா, பௌத்தம் என்ன சொல்லுச்சு, புத்த சமயம் என்ன சொல்லுச்சு. புத்த சமயம் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது நேபாளத்தில் இருக்கக்கூடிய கபிலவஸ்துல லும்பினியில பிறந்தவர் தான் நம்ம சித்தார்த்தர் என அழைக்கக்கூடிய புத்த சமயத்தை தோற்றுவித்த புத்தர், கௌதம் புத்தர். ஏன்னா அவங்க சிற்றன்னை வந்து கௌதமி வளர்த்ததுனால கௌதம் புத்தர் நம்ம படிச்சிருப்போம். சோ இந்த இடத்துல வந்து தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னா, பௌத்த சமயம் சமண சமயமும் கிமு சம்திங்ல, அதாவது 500 சம்திங் காலகட்டங்களிலேயே அவங்க தோண்டி இருப்பாங்க. இவங்க எல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்ப இருந்த அந்த என்ன சொல்றது வர்ணாசிரமம், இது உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். வர்ணாசிரம முறைப்படி பாத்தீங்க அப்படின்னா 4 ஜாதிகள் இருக்கும். அது பின் வேத காலகட்டங்கள். அப்ப வேத காலகட்டங்களில் இருந்த ரிக்கு, சாம, யஜூர், அதர்வன்ற அந்த வேதங்களை பின்பற்றி தான் ஒவ்வொரு சடங்குகளும் சம்பிரதாயமும் நடந்துட்டு வந்தது. இது வந்து வசதியான இருக்கிறவங்க வந்து பண்ணுவாங்க, வசதி குறைந்தவர்கள் பண்ணாதனால அவங்களுடைய மன குற்ற உணர்வாலே அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப இதா போயிட்டு இருக்கும். இந்த வேத காலத்தில் வந்த அந்த சமயங்கள் இருக்கு பாருங்க, இந்த ரிக்கு, சாம, யஜூர், அதர்வன, இதுக்கு மறுப்பாக வந்ததுதான் சமணமும் பௌத்தமும். சோ இது வந்து ஸ்டார்டிங்ல நம்ம பாத்தீங்கன்னா சமண மதம், பௌத்த மதம் நம்ம தனியாக படிப்போம். அது வந்து நம்ம புக்ல போர்ஷன் தனியாக கொடுத்துருப்பாங்க. சோ இது வேற, இது நம்ம தனியாக வச்சிருவோம். அப்ப பௌத்தத்திலிருந்து நம்ம தனியாக எடுத்துட்ட ஒரு விஷயம் வந்து உடல், பொருள், ஆவி, இந்த விஷயத்தை மட்டும் மைண்ட்ல வச்சுட்டோம். நெக்ஸ்ட் நாயன்மார்கள். நாயன்மார்கள்னா யாரு? நாயன்மார்களும் ஆழ்வார்களும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிப்போம். இந்த நாயன்மார்கள் யார், ஆழ்வார்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நாயன்மார்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா சைவ மதத்தை, அதாவது சிவனை கடவுளாக வைத்து வழிபடுபவர்கள் நாயன்மார்கள். அதே ஆழ்வார்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வைணவத்தை, வைணவம் அப்படின்னா திருமாலை ஆழ்வார்கள் பாத்தீங்கன்னா திருமாலை கடவுளாக வைத்து, பெருமாளை கடவுளாக வைத்து, புரியுதுங்களா? சோ வைணவ மதத்தை ஆதரித்தவர்கள், வைணவ மதத்தை சேர்ந்தவர்கள் வந்து ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிப்போம். இது முழுக்க முழுக்க நாம இன்னைக்கு இதை தான் முழுசா நம்ம படிக்க போறோம். இந்த சைவ அடியார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு 27 பேர் 12 திருமுறைகள் எழுதியிருப்பாங்க. 12 திருமுறைகள். சோ இதுல வந்து 12 திருமுறைகள் நமக்கு இதுல கொடுத்துருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா 12 ஆழ்வார்கள், 12 பேர், பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார், பெரியாழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு வரிசை அந்த ஆழ்வார்கள் வந்து வைணவத்தை வளர்த்தார்கள். இவங்க வந்து பாத்தீங்கன்னா சைவத்தை வளர்த்தார்கள், சிவனை கடவுளாக வைத்து சைவத்தை வளர்த்தார்கள் சொல்லி நம்ம படிச்சிருப்போம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த 12 திருமுறைகள், இது வந்து நூல்களாக நம்ம சொல்லப்படுது திருமுறைகள். இது வந்து ஆட்களை சொல்லக்கூடியது. இது வந்து ஆட்கள், ஆள், சரிங்களா, ஆட்களை சொல்லக்கூடியது. இது வந்து நல்லா டிஃபரெண்ட் தெரிஞ்சுக்குவாங்க. ஆக்சுவலி இது அந்த 12 திருமுறைகள் பாத்தீங்கன்னா 27 பேர் எழுதியிருப்பாங்க. 27 பேர். 1 2 3 திருமுறைகள் எழுதுனது திருஞான சம்பந்தர், 4 5 6 திருநாவுக்கரசர், அதாவது அப்பர் வாகீசர் என அழைக்கக்கூடிய இந்த திருநாவுக்கரசர். 7வது திருமுறை வந்து இவர் சுந்தரர் எழுதியது, 8ஆம் திருமுறை அப்படின்னு சொல்லிட்டு வரிசை நம்ம படிப்போம். அந்த 3 பேரும் எழுதிய அந்த திருமுறைகளை வந்து தேவாரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிப்போம். தேவாரம் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். சரி, இப்ப இங்க என்ன சார் இந்த நாயன்மார்கள் ஆழ்வார்கள் வந்து சாட்டா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் டீப்பா அவங்கள பத்தி என்னென்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தலாம். உலக இன்பங்களை துய்த்தவாறே இறைவனிடத்தில் பக்தி செலுத்தலாம். உலக இன்பங்களை துய்த்தவாறே, அதாவது திருமணமும் செஞ்சுக்கலாம், இல்லற வாழ்க்கையும் ஈடுபடலாம், அனைத்து இன்பங்களையும் துய்த்துக் கொள்ளலாம், இறைவனிடத்திலும் பக்தி செலுத்தலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து மெயினா இவங்க வச்சிருந்தது வந்து நாயன்மார்கள் ஆழ்வார்கள். இறைவன் அன்பின் வடிவானவன், அன்பு ஒன்றே அவனை அடையும் ஒரே வழி, அன்பை பேச சொல்றாங்க. ஏன்னா இல்லறத்திற்கும் முதன்மை கொடுத்தனர் நாயன்மார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இப்ப திருநாவுக்கரசர் குலசேகர ஆழ்வார். இப்ப திருநாவுக்கரசர் வந்து பாத்தீங்கன்னா சைவ சமயத்தை பின்பற்றியவர். குலசேகர ஆழ்வார் பாத்தீங்க அப்படின்னா வைணவ சமயத்தை பின்பற்றியவர். இவங்க ரெண்டு பேரும் அதே மாதிரி தொண்டரடி பொடி ஆழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு படிப்போம். அவர் வந்து என்ன சொல்றது, வைணவத்தை பின்பற்றிய ஆழ்வார் நம்ம சொல்லுவோம். தொண்டரடி பொடி ஆழ்வார் போன்றோர் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அடிமை நெறியை, அதாவது கடவுளுக்கு தான் அடிமையாக இருந்து அடிமை நெறியை கொண்டு வந்து அவங்களுடைய கருத்துக்களை பரப்பிட்டு இருப்பாங்க. அதே திருஞான சம்பந்தர் 1 2 3 திருமுறை எழுதின திருஞான சம்பந்தர் பாத்தீங்க அப்படின்னா பிள்ளைமை நெறியை அப்படின்றத அவங்க கிட்ட இருந்து நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? சுந்தரர் திருமழிசை ஆழ்வார். சுந்தரர் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஏழாவது திருமுறை எழுதியிருப்பாரு. சைவ சமய குரவர்கள் ஒருவராக நம்ம சொல்லக்கூடியவர். சுந்தரர் வந்து சிவனுடைய நண்பராக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர். சுந்தரர் அவருக்கு வந்து நம்பி, தம்பிதான் தோழர் என்ற சிறப்பு பெயர்கள் சுந்தரர்கள் உண்டு. சரி, ஓகே. இந்த சுந்தரர் வந்து திருமழிசை ஆழ்வார்களும் இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா தோழமை நெறியை கொண்டு வந்திருப்பாங்க. தோழமை நெறினா சுந்தரர் வந்து இறைவன், அதாவது சைவன் வந்துட்டு சைவம், அதாவது சைவ சமயத்தை சேர்ந்த நம்ம சிவன் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா தன்னுடைய ஒரே தோழராக ஏற்றுக்கொண்டவர் ஒரே ஆள் யார் அப்படின்னா சுந்தரர் தான். சோ இவர்கிட்ட அந்த சுந்தரர் அப்படின்னா தோழமைன்ற நெறி டக்குன்னு வந்துடும். அப்ப சுந்தரரும் இந்த ஆழ்வார்களை திருமழிசை ஆழ்வார் இவரும் பாத்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து தோழமை நெறிய ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. மாணிக்க வாசகரும் திருமங்கை ஆழ்வாரும் இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா நாயகன் நாயகி நெறிய ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. நாயகன் நாயகி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வச்சு அவங்களுடைய கருத்துக்களை கொண்டு வந்திருப்பாங்க. பெரியார்கள் பாத்தீங்கன்னா இறைவனை குழந்தையாக கருதி தாலாட்டு பாடுவார். இப்ப பெரியாழ்வாருக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு பூந்தோட்டத்தில் ஒரு குழந்தை எடுத்து வந்து வளர்த்திருப்பாங்க. கோதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர் வச்சிருப்பாங்க. அந்த கோதை யாருன்னா ஆண்டாள். ஆண்டாள் அதாவது இவங்க என்னன்னா இவருடைய வளர்ப்பு மகளாகிய ஆண்டாள் இறைவனையே தன் தலைவனாக பாவித்து வாழ்ந்தாள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. இறைவனையே கணவனாக, தலைவனாக, அத்தை மகனாக இப்படியாக வைத்து, ஏன் அந்த அத்தை மகன்ற வார்த்தை எனக்கு கொண்டு வரணும், நமக்கு பின்னாடி வரக்கூடிய பாடல்ல அது ஒண்ணு இருக்கு நமக்கு. அதாவது நாச்சியார் திருமொழியில இந்த ஆண்டாள் பாடிய பாடல்களாக கலாக்கண்டின் தோழி நான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரிகள் நமக்கு ஒன்று வரும். சரி, இப்ப ஆண்டாள் யார் அப்படின்னா பெரியாழ்வாருடைய வளர்ப்பு மகள். இந்த வளர்ப்பு மகளாகிய ஆண்டாள் வந்து இறைவனையே தன் தலைவனாக பாவித்து வாழ்ந்தாள் அப்படின்ற ஒரு கான்செப்ட் நம்ம படிப்போம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்ப நம்ம நாயன்மார்கள் ஆழ்வார்கள் இவர்களை பத்தின தகவல்கள் நம்ம இப்ப வரிசை கொண்டு வர போறோம். இதுல என்ன பர்டிகுலர் தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா 12 நாயன் அடியார்கள் சொல்லப்படுது. அதாவது 27 அடியார்கள் பாடிய பதிகங்கள் தான் 12 திருமுறைகள் என்றும், அதே மாதிரி திருமாலை தலைவனாக கொண்ட 12 ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்கள் 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப திருமாலை தலைவனாக அப்படிங்கிறப்ப நமக்கு என்ன வைணவம் நமக்கு டக்குன்னு வந்துருது இல்லைங்களா? சோ இந்த இடத்துல வந்து 12 ஆழ்வார்கள் அப்படின்றத 4000 திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற மேல வச்சுக்கணும்.
சரிங்க, இதெல்லாம் வந்து நம்ம சைவத்தில் வரக்கூடிய நம்ம இந்து சமயங்கள்ல நம்ம வரக்கூடியது. நெக்ஸ்ட் பாருங்க, முகலாய படையெடுப்பு காரணமாக தமிழகத்தில் இஸ்லாமியம் பரவியது. இது ஒரு பாயிண்ட் மேல வச்சுக்கோங்க. இஸ்லாமிய கவிஞர்கள் வந்து இங்க தமிழ் மரபை ஃபாலோ பண்ணி இறைவனையும் அவருடைய இறைவனாகிய திருத்தூதராகிய நபிகள் நாயகத்தையும் போற்றி பரவனதாக ஒரு தகவல் நமக்கு உண்டு. 15ஆம் நூற்றாண்டின் இறுதியில் பாத்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகள், இந்த மேலை நாடுகள் வந்து மேக்சிமம் பேர் தமிழகத்துக்கு வந்திருந்தாங்க. அவர்களும் கிறிஸ்தவ மத போதகர்களும் அடங்குவர். அவங்களும் வந்து கிறிஸ்தவ மதத்தை பரப்புறதுக்காக இங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிப்போம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா 12 திருமுறைகள். இதுல என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஷார்ட்டா பார்த்துடலாம். இப்ப நம்ம வந்து ஏற்கனவே நிறைய படிச்சிருப்போம். 12 திருமுறைகள் என்ன சொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 1, 2, 3 திருமுறைகள் எழுதினது திருஞான சம்பந்தர். சம்பந்தர் அப்படின்னு நம்ம ஷார்ட்டா எழுதிக்கலாம். சரிங்களா? சம்பந்தர் இப்படின்றது மைண்ட்ல வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் 4, 5, 6 திருநாவுக்கரசர். 4, 5, 6 திருமுறைகள் எழுதுனது வந்து திருநாவுக்கரசர். அவர் வந்து அப்பர் வாகீசர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்பர் வாகீசர் அப்படின்ற சிறப்பு பெயர்கள் அவருக்கு உண்டு. ஏழாம் திருமுறை எழுதுனது பாத்தீங்க அப்படின்னா சுந்தரர். இவர் தான் வந்து தம்பிரான் தோழர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிப்போம். சுந்தரர் அப்படிங்கிறது இவர் வந்து ஏற்கனவே ஸ்பெஷல் அப்படின்னா இறைவன் தன்னுடைய தோழனாக ஏற்றுக்கொண்ட ஒரே ஆள் இவர் தான். எட்டாம் திருமுறை பாத்தீங்கன்னா எட்டாம் திருமுறை பாத்தீங்க அப்படின்னா மாணிக்க வாசகர் எழுதியிருப்பார். மாணிக்க வாசகர் இவர் வந்து நம்ம ஏற்கனவே அடிக்கடி போன பழைய சிலபஸ்ல வந்து படிச்சிருப்போம். மாணிக்க வாசகர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்க போறோம். இப்ப இந்த எட்டாம் திருமுறையில என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது மூணுமே, இந்த 3 பேர் எழுதின இதை வந்து பாத்தீங்கன்னா தேவாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். மூவரும் எழுதிய மூவர் தேவாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்ப எட்டாம் திருமுறை என்ன நூல்கள் இருக்குன்னா அதாவது திருவாசகம் திருக்கோவையம். சரிங்களா? திருக்கோவையார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது திருவாசகம் திருக்கோவை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது எட்டாம் திருமுறை. அப்போ ஒன்பதாம் திருமுறையில வந்து பாத்தீங்கன்னா திருவிசைப்பா திருப்பல்லாண்டு அப்படின்னு சொல்லிட்டு திருமாளிகை தேவர் உட்பட மொத்தம் 9 பேர் எழுதியிருப்பாங்க. திருமாளிகை தேவர் உட்பட 9 பேர். அப்போ ஒன்பதாம் திருமுறை வந்து 9 பேர் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஒன்பதாம் திருமுறை 9 பேர், அதாவது திருமழிசை தேவர் அவரோட முதற்கொண்டு. சரிங்களா? அப்ப 10ஆம் திருமுறை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாத்தீங்கன்னா ஆறாவதா வந்து 10ஆம் திருமுறை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கும் பொழுது இது யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னா திருமந்திரம் தான். திருமூலர் எழுதிய திருமந்திரம். 11ஆம் திருமுறை 40 நூல்களுடைய தொகுப்பு, காரைக்கால் அம்மையார் உட்பட 12 பேர். இந்த இடத்துல 12 பேர் வந்துருவாங்க. 11ஆம் திருமுறை அப்படிங்கிறப்போ 12 பேர் வந்துருவாங்க. சரிங்களா? இப்ப இங்க ஏற்கனவே பாருங்க 9 பேர், இங்க 12 பேர். இப்படியாக மொத்தம் பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 27 பேர் வந்து 12 திருமுறைகளை எழுதியிருப்பாங்க. சரிங்களா? இப்ப இந்த இடத்துல நம்ம என்ன பண்றோம், 11ஆம் திருமுறை வந்து 12 பேர் எழுதியிருப்பாங்க. நெக்ஸ்ட் 12ஆம் திருமுறை திருத்தொண்டர் புராணம், பெரிய புராணம், சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம் திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மைண்டில் வச்சுக்கோங்க. சோ இது ஏற்கனவே நம்ம அடிக்கடி பல கிளாஸ்ல பார்த்தோம்னா இது வந்து நம்ம தனியாக எடுத்துறோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சைவம். சைவம் சம்பந்தப்பட்ட தகவல்களா நம்ம என்ன படிக்க போறோம் அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்க போறோம். சைவம் பாத்தீங்கன்னா அற்புத திருவந்தாதி காரைக்கால் அம்மையார் எழுதியது. ஏன் சார் இந்த பாயிண்ட் எப்படி மெயின் புக்கில் கொடுத்துருக்காங்க, இது எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. அப்ப வைணவத்துல வைணவம் பத்தி முழுசா நம்ம சொல்லணும் அப்படின்னா திருமாலை கடவுளாக வைத்து வழிபடுவார்கள். அதாவது ஆண்டாள் அருளி செய்தது வந்து அருளி செய்தது எழுதிய நூல்கள் வந்து பாத்தீங்கன்னா நாச்சியார் திருமொழியுடைய பாசுரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்போம். அதே மாதிரி வில்லுபுத்தூரார் நகரில் இருக்கக்கூடிய நம்பி விஷ்ணு சித்தர், இதை வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க. இவர் யார் அப்படின்னா எக்ஸாம் கேட்க வாய்ப்பு இருக்கு. விஷ்ணு சித்தர், விஷ்ணு சித்தர், இதை மட்டும் மனசு வச்சுக்கோங்க. விஷ்ணு சித்தர், விஷ்ணு சித்தர் யார் அப்படின்னு சொல்றது பெரியாழ்வாருடைய மகள் கோதை, ஆண்டாள் வந்து சொல்லுவாங்க. கோதை என அழைக்கப்படுவது ஆண்டாள் தான். சரிங்களா? ரைட். இப்ப இதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்க போறோம் இவங்க கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா திருமுறைகள் நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். அப்ப இவங்களுடைய நூல்களாக சொல்லக்கூடிய நாலாயிர திவ்ய பிரபந்தம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அந்த 12 ஆழ்வார்கள் யார், அவங்களுடைய என்னென்ன திருவந்தாதி அவங்க எழுதியிருப்பாங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொய்கை ஆழ்வார். பொய்கை, பொய்கை அப்படின்றது மெயின்ல வச்சுக்கோங்க. பொய்கை ஆழ்வார் ஃபர்ஸ்ட் வந்து பொய்கை ஆழ்வார். இவங்க வந்து முதல் திருவந்தாதிய எழுதியிருப்பாங்க. பொய்கை அப்படின்னா ஒரு தாமரை குளத்துல இருக்கக்கூடிய இந்த பொய்கைன்னு சொல்லும்போது அந்த பொய்கையில் வந்துட்டு ஒரு பூதம் இருக்கு, அதுல ஒரு பேய் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை மைண்ட்ல வச்சுட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வர்றது வந்து பூதத்தாழ்வார், பூத ஆழ்வார். சரிங்களா? இவர் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் திருவந்தாதியை எழுதியிருப்பாங்க. மூணாவது வந்து பேய், பேய் ஆழ்வார் அப்படின்னு சொல்றது. இது வந்து மூன்றாம் திருவந்தாதி. இந்த மூணு உங்க மைண்ட்ல நிக்குதா? நெக்ஸ்ட் பாருங்க, திருமழிசை ஆழ்வார். நாலாவது திருமழி இசை, திருமழி இசை ஆழ்வார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுங்க. இவங்க வந்து நான்காம் திருமுறை அப்படின்னு சொல்லிட்டு வரிசை, அந்த திருமுறைகள் வரிசை போயிட்டு இருக்கு. நான்காம் திருமுறை. நெக்ஸ்ட் வந்து நம்மாள். நம்மாள் அப்படின்னா யாருங்க? நம்மாழ்வார், நம்மாழ்வார். சரிங்களா? இது வந்து ஐந்தாம் திருமுறை அப்படின்னு சொல்றாரு. ஐந்தாம் திருமுறைன்னா திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, சிறிய திருவந்தாதி, அதாவது திருவாய்மொழி. சிறிய திருவந்தாதின்னு சொல்ல முடியாது. அதாவது திருவாசிரியம், திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி, இந்த நாலு விஷயத்தை மட்டும் மேல வச்சுக்கோங்க. இது வந்து ஐந்தாம் திருவந்தாதி வச்சுட்டாலும் சரி, இருந்தாலும் இதுல நிறைய நூல்கள் இருக்கு. நெக்ஸ்ட் குலசேகர ஆழ்வார். ஆறாவதாக குலசேகர ஆழ்வார். ஆறு குலசேகர ஆழ்வார். இவர் என்ன எழுதியிருப்பாரு? பெருமாள் திருமொழி, பெருமாள் திருமொழி. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா 105 பாடல்கள் கொண்டது வந்து பெருமாள் திருமொழி. அதே 150 பாடல்கள் கலித்தொகை. இந்த பாடல்களுடைய எண்ணிக்கை வரும்பொழுது நான் வரிசை சொல்றேன், அது ஒவ்வொன்றுமே நம்ம படிச்சுக்கணும், ஏன்னா மைண்ட்ல இருக்கணும், எக்ஸாம் கேட்டுட்டே இருக்காங்க. நெக்ஸ்ட் தொண்டரடி பொய்கை ஆழ்வார். தொண்டரடி தொண்டரடி பொய்கை ஆழ்வார். இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது வந்து எத்தனாவது அப்படின்னாக்கா ஏழாவதாக நம்ம சொல்றோம். இவர் வந்து பாத்தீங்கன்னா திருமலை திருப்பள்ளி எழுச்சி, திருமலை திருப்பள்ளி எழுச்சி. திருமலைங்கிறது நம்ம திருப்பதி கோயிலுக்கு போகும்போது நம்ம மைண்ட்ல வச்சிருப்போம். சோ திருப்பதி அப்படின்ற பேரு மைண்ட்ல வரணும். திருமலை திருப்பள்ளி எழுச்சி அப்படிங்கிறது தொண்டரடி பொடியாழ்வார் எழுதியிருப்பார். நெக்ஸ்ட் பாருங்க, திருப்பல்லாண்டு எழுதிய பெரியாழ்வார்.
பெரியாழ்வார் இவர் தான் பெரியவர். என்ன பெரியவர் அப்படின்னா இவர் வந்து நம்ம ஆண்டாளை எடுத்து வளர்த்தவர், வளர்ப்பு மகள் அப்படின்னு சொல்றது. அதாவது இவங்க கிட்ட என்னன்னா பெரியாழ்வார் திருமொழி இருக்கும். பெரியாழ்வார் இவர் எழுதினால பெரியாழ்வார் திருமொழி. நாச்சியார் திருமொழி வந்து பாத்தீங்கன்னா ஆண்டாள் எழுதியது. சரிங்களா? திருப்பல்லாண்டு, பெரியாழ்வார் திருமொழி. நெக்ஸ்ட் ஆண்டாள். இவங்க ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நாச்சியார் திருமொழி திருப்பாவை எழுதியது இவங்க தான், திருப்பாவை. அப்புறம் திருப்பாணாழ்வார் அப்படிங்கிறது அடுத்து திருப்பாணாழ்வார். திருப்பாணாழ்வார் அடுத்தது இவர் வந்து திருப்பதிகம் பாடியவர். நெக்ஸ்ட் திருமங்கை ஆழ்வார், பெரிய திருமொழி திருமங்கை ஆழ்வார். இது வந்து திரு திருன்னு வரும், திருமங்கை ஆழ்வார். இப்ப என்ன, இது ரெண்டுமே திரு திரு வரும். இது வந்து அப்பாவும் மகளும் அப்படின்னு மைண்ட் வச்சுக்கணும். குலசேகர ஆழ்வார் நமக்கு போர்ஷன்ல வரக்கூடியவர். தொண்டரடி பொய்கை ஆழ்வார் இடையில வச்சுக்கோங்க. அங்கங்க அங்கங்க ஒவ்வொன்னோட ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப திருமங்கை ஆழ்வார் என்ன தெரியுமா? பெரிய திருமொழி, அதே மாதிரி திருக்குரு தாண்டகம் அப்படிங்கிறது திருக்குரு தாண்டகம், அதே மாதிரி திரு நெடு தாண்டகம். இந்த குரு இது நெடு, இந்த ரெண்டு விஷயத்தையும் எழுதுறது திருமங்கை ஆழ்வார். சரிங்களா? சோ இது வந்து இவங்க கிட்ட. நெக்ஸ்ட் பாருங்க, மதுர கவி ஆழ்வார். இவர் வந்து 12வதாக சொல்றது மதுர கவி, மதுர கவி ஆழ்வார். சரிங்களா? மதுரை கவி ஆழ்வார் திருப்பதிகம் எழுதியவர் இவர். சரிங்களா? ரைட். இவங்க கிட்ட இருக்கிற எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் இதுதான். நெக்ஸ்ட் சமண மதம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர் எழுதியது நம்ம படிப்போம். நெக்ஸ்ட் சமண மதத்தினுடைய இன்னும் பௌத்த மதம் அதுல வருது வந்து மணிமேகலை, பௌத்த காப்பின்னு சொல்லக்கூடியது வந்து மணிமேகலை. இஸ்லாம் அதாவது சீரா புராணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கிறது வந்து இஸ்லாம் காப்பியங்கள். உமறு புலவர் வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவம் அப்படின்னு சொல்லி சொல்றது எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை எழுதியது. நெக்ஸ்ட் ஃபோர்ஸ் நமக்கு ஸ்டார்ட் ஆயிடும். அதாவது என்ன அப்படின்னா நாச்சியார் திருமொழி வந்து நம்ம ஃபர்ஸ்ட் கொண்டு போக போறோம். நாச்சியார் திருமொழி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து நம்ம ஃபுல்லாவே அடுத்த ஒரு கிளாஸ்ல கொண்டு வந்துடலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், கிளாஸ் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். Thank you.